வணக்கம். தேடிச்சோர் நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நான் சௌமியா பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு புக்கு படித்தேன். அதை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நான் படித்த புத்தகத்தோட பேர் வந்து அறியப்படாத தமிழகம். இதோட ஆசிரியர் வந்து தொ. பரமசிவன் அவர்கள் எழுதின புக்கு. இது வந்து ஒரு கட்டுரை நூல். எனக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது நம்ம அறிந்த தமிழகத்தோட அறியாத பல தகவல்களை உள்ளடக்கியதான் இந்த நூல். இதில் வந்து நிறைய புது புது விஷயங்கள் நான் வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய புது புது தகவல்கள், இப்படிலாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்ததா, இப்படியெல்லாம் மக்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு பல வியப்பூட்டுற தகவல்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருந்துச்சு. இந்த புக் ஒவ்வொரு கட்டுரையிலையும் வந்துட்டு ஒவ்வொரு, அதாவது கிட்டத்தட்ட ஏழு கட்டுரைகள் இருக்குது. ஒவ்வொரு கட்டுரையிலுமே மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அவங்களுடைய உணவு வழக்கம் எப்படி இருக்குது, ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு தனித்தனி வழிபாடுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையுமே இந்த சாதாரண விஷயத்துல இவ்வளோ இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு சின்ன சின்ன கருத்து விஷயத்துல நிறைய பல தகவல்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பார். ஒவ்வொன்றும் எளிமையாக புரிகிற மாதிரியான ஒரு நடையில் வந்து எழுதியிருக்கிறதுனால ஒரு முதல்ல ஒரு தடவை நம்ம படிக்கும் போதே சரி இதெல்லாம் போல் அப்படின்னு நமக்கு சுலபமாக புரிகிற மாதிரி தான் வந்து இந்த புத்தகம் வந்து இருந்துச்சு. இது எல்லாமே படிக்கக்கூடிய ஒரு நல்ல புக்கு. அப்புறம் இதில் வந்து என்னென்ன கட்டுரைகள் இருக்குது அப்படின்னா, முதல் கட்டுரை வந்து தமிழ். தமிழ் கட்டுரையில் வந்து எப்படின்னா நம்மளுடைய தமிழ் மொழி, அந்த தமிழ் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தங்களே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. தமிழில் வந்து நம்மளுடைய த மொழி எப்படி இருந்துச்சு, மொழியோட ஒவ்வொரு வளர்ச்சி, அப்போ வாழ்ந்த தமிழ் மக்களுடைய அந்த எழுத்து நடை, மொழி நடை வந்து எப்படி இருந்துச்சு, அதை பற்றி முதல் கட்டுரையில் வந்து சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது கட்டுரை வந்து வீடும் வாழ்வுங்கிற கட்டுரை. இந்த கட்டுரையில் வந்துட்டு மக்களுடைய சராசரி வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, மக்கள் வந்து எப்படி வாழ்கிறாங்க, அவங்களுடைய வா அவங்களுடைய பொருளாதார நெருக்கடி எப்படி இருக்குது, அவங்க ச பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள். இப்போ வந்து ஒரு உதாரணம் சொன்னோம்னா உப்பு அப்படின்னா வந்துட்டு நம்ம உணவுப் பொருட்களை வந்து உப்பு அதிகமானாலும் சுவை இருக்காது, உணவு கம்மியானாலும் சுவை இருக்காது. அதாவது உப்புனாலே அதோடைய பொருளே வந்து என்னென்னா சுவை. இந்த உப்பை வச்சு தான் மற்ற சுவைகளுக்கு வந்து ஒரு மற்ற சுவைகளே உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தே உப்பு தான். ஏன்னா இப்போ இந்த இனிப்பு கரிப்பு சொல்லும் போது அந்த உப்போடைய அந்த வேறு அடிச்சொல் தான் வந்து எல்லா சுவைகளுக்குமே இருக்குது. அப்போ அந்த உப்பு அப்படிங்கிறது வந்துட்டு மக்களோட வந்து எப்படின்னா, இப்போ நம்ம காசு, இப்போ ஒரு பொருள் வாங்கிட்டு காசு கொடுக்கும்போது அந்த காலத்தில் மக்கள் வந்து ஒரு பொருளுக்கு பதிலாக உப்பையும் அரிசியும் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அந்த காலத்தில் உப்போட மதிப்பு வந்து அவ்வளோ அதிகமாக வந்து இருந்திருக்கு. இன்னொரு தகவல் என்னன்னா காய்கறி. இப்போ காய்கறினா நம்ம என்ன சொல்லுவோம், வெஜிடபிள்ஸ். ஆனால் அப்போ வந்து காய்கறிக்கான அர்த்தம் என்னென்னா, காய்னா வந்து காய்கறிகளையும் கறிங்கிறது மிளகையும் வந்து குறிக்கிறதா வந்து சொல்லுவாங்க.
இந்த மிளகு, அதாவது மிளகு அப்போ எப்படி சொல்லுவாங்கன்னா கருங்கரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கருங்கரினா கருப்பு மிளகு அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உணவுப் பொருள் எல்லாத்துக்குமே வந்துட்டு காரத்தை சேர்க்கிறதுக்கு மிளகு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிலி நாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்டது அந்த மிளகாய். அதுக்கப்புறம் வந்ததுனால தான் நம்ம வந்து மிளகாய் வந்து பயன்படுத்தவே ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் எல்லா பொருளுக்குமே வந்து மிளகை தான் பயன்படுத்துவாங்க. முக்கியமாக அந்த இறைச்சியை வந்து சமைக்கும் போது அதில் அதிகமாக எதை பயன்படுத்துவாங்க அப்படின்னா மிளகு. அதோட காரத்தை அதிகமாகிறதுக்கு மிளகை பயன்படுத்துறதுனால இறைச்சிக்கு இன்னொரு பேர் கறின்னு வந்து நம்ம இப்போ இருக்கிறதுல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி பல தகவல்கள் வந்து நூல்களில் இருக்குது. அடுத்து வந்து தைப்பூசம். தைப்பூசத்தில் வந்து அந்த கட்டுரையில் எதை பற்றி இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய அந்த தீபாவளி, பொங்கல் இதெல்லாம் கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம், எதுக்காக கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோம், இது எல்லாத்தையும் வந்துட்டு அதில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இப்போ தைப்பூசம் அப்படின்னாலே நம்ம பாதி பேருக்கு வந்து தைப்பூசம்னா எதுக்கு கொண்டாடுறாங்க, எதனால கொண்டாடுறாங்க, எப்படி கொண்டாடுறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ இதை நம்ம படி அதனால நம்ம படிக்கும் போது அதில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தீபாவளிங்கிறது வந்துட்டு உண்மையிலேயே எதுக்காக கொண்டாடுறோம், நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை அழிச்சதுனால அந்த நாளை நம்ம தீபாவளியாக கொண்டாடுறோம். ஆனால் உண்மையிலேயே தீபாவளி எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படிங்கிற முழு தகவல் வந்து இதை கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பல்லாங்குழி. பல்லாங்குழியில் எதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய விளையா விளையாட்டுக்கள். விளையாட்டுக்கள்லாம் இப்போ வந்து பல்லாங்குழி, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய விளையாட்டு இருக்குது. பல்லா தாயம், இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அது இப்போ வந்து நம்ம ஃபோனு, டிவி நம்மளுடைய பொழுதுபோக்குக்கு வந்து நம்ம பயன்ப இதாக இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் இது எதுவுமே இல்லாமல் சின்ன சின்ன விளையாட்டுகள் மூலிமா அவங்களோட பொழுது பொழுதுகள் வந்துட்டு இனிமையாக இருந்திருக்கு. இதே மாதிரி நிறைய விளையாட்டு சாதனங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதில் சொல்லியிருப்பார். ஆசிரியரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் வந்து இவர் பிறந்தார். இவர் வந்து ஒரு முன்னணி ஆய்வாளர் ஆய்வாளர்களில் ஒருத்தர்னு இவர் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மனோன்மணியம் சுந்தரனாருடைய பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ்துறை தமிழ்துறை தலைவராக வந்து இவர் பணியாற்றியிருக்கிறாரு. இவர் இந்த நூல்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா நூல்கள் வந்து எழுதியிருக்கிறார். இவருடைய முக்கியமான ஒரு நூல் என்னென்னா அழகர் கோயில். இந்த அழகர் கோயில் வந்துட்டு எப்படின்னா, இப்போ அழகர் கோயில் வந்துட்டு அதோட வரலாறு ஒரு தனி இருக்குது. அது நமக்கு தெரிஞ்ச வரலாறை விட இதில் அதை விட அதிகமாகவும் பல தெரியாத தகவல்களையும் அதில் வந்து அவர் சொல்லியிருப்பார். இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. பரன், தெய்வம் என்பவர், உரைகள், அதுக்கப்புறம் த அவருடைய தொ. பரமசிவன் அவருடைய நேர்காணல் நூல்னு ஒன்று இருக்குது. இன்னும் எவ்வளவோ நூல்கள் எழுதியிருக்காரு. பாளையங்கோட்டை வரலாறு அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதியிருப்பார். அது என்னென்னா அவருடைய ஆய்வு நூல்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். இப்படி பல நூல்களை படைத்து அவருடைய சொந்த நடையில் வந்து எழுதுன மூலமாக எளிய மக்களுக்கு சுலபமாக போய் சேர்ற மாதிரி அவருடைய எழுத்து நடை வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா நூல்களுமே வந்துட்டு அவருடைய நூல்கள் எல்லாமே ரொம்ப நான் படித்த வரைக்கும் நான் படித்த நூல்களில் வந்து அவருடைய எழுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு இந்த புத்தகத்தை வந்து பரிந்துரை செய்கிறேன். நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.